இந்தியாவை சேர்ந்த முக்கியமான ஒரு வைத்தியர் தான் டாக்டர் தவமுருகன். அவர் இந்த ஹப்பத்து சௌதா கருஞ்சீரகத்தை பற்றி என்ன கூறுகிறார் என்றால், உடம்பிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான கேன்சருக்குரிய தீர்வு இந்த கருஞ்சீரகத்திலே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மத போதகராக மட்டும் இருக்கவில்லை, அவர் சிறந்த ஒரு மருத்துவர், சிறந்த மருத்துவ குறிப்புகளை தந்திருக்கிறார். அதிலே மிக முக்கியமானது தான் இந்த கருஞ்சீரகம் என்பதாக அவர் கூறுகிறார். ஈஜிப்ட்ல மம்மிகளை புதைக்க போக்குல அந்த மம்மியுடைய உடம்புல அதிகமாக கருஞ்சீரகத்தை கொட்டித்தான் புதைப்பார்கள். காரணம் என்னவென்றால், இந்த கருஞ்சீரகம் இருக்கும் இடத்துல பாக்டீரியாவோ வைரஸோ எந்த விதமான கிருமியும் அண்டாது என்று அவர்கள் நம்பினார்கள். எனவே அவர்கள் மம்மிகளை புதைக்கும் பொழுது அந்த உடம்பிலே அதிகமாக இந்த கருஞ்சீரகத்தை கொட்டுவார்கள். இறந்த உடல் இருக்கும் இடத்துக்கே பாக்டீரியாக்கள் வைரஸ்கள் வராது என்றிருந்தால், உயிருடன் இருக்கக்கூடிய எம்முடைய உடம்பிலே எப்படி கண்ணியமானவர்களே பாக்டீரியாக்கள் நோய்கள் வரும்? இப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மருத்துவம் தான் இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் கருப்பாக இருப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த கருஞ்சீரகத்தில் விட்டமின் டியும் மெலனின் என்ற ஒரு சுரப்பியும் இருக்கிறது.